பார்க்கக்கூடிய இது செம்பரத்தை என்று அழைக்கக்கூடிய செம்பருத்தி பூ. ஒற்றை அடுக்கை உடைய 5 இதழ்கள் உடைய இந்த பூ இருதய சார்ந்த உபாதைகள் வராமல் தடுக்கக்கூடிய, வெள்ளைப்படுதலை போக்கக்கூடிய அற்புதமான பூ என்றால் மிகையாகாது. ஒரு சிறிய கிளையை ஒரு தொட்டியிலோ அல்லது மண்ணிலோ நட்டு வைத்தால் எளிதாக வரக்கூடிய இந்த பூவை நாம் கிடைக்கப் பெறுபவர்கள் நேரடியாக இது போன்று 2-3 பூ தினம்தோறும் காலையில் வெறும் வயிற்றில் மென்று சாப்பிட்டு நலமும் ஆரோக்கியம் பெறலாம். கிடைக்கப் பெறாதவர்கள் கிடைக்கக்கூடிய நாளிலே அவற்றை எடுத்து வந்து நிழலில் உலர்த்தி சூரணம் செய்து வைத்துக்கொண்டு 2 கிராம் அளவு சாப்பிட்டு நலமும் ஆரோக்கியம் பெறலாம். பயன்படுத்தி நலமும் ஆரோக்கியம் பெற்று இருதய சார்ந்த உபாதைகள் வராமல் தடுத்து வெள்ளைப்படுதலை போக்கி ஆரோக்கியமோடு வாழ சித்தர்கள் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.